பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோட அதிமுக பொதுச் செயலாளர் தன்னோட எழுச்சி பயணத்தை கோவையில கடந்த ஏழாம் தேதி தொடங்கினாரு. கோவை மாவட்டத்தை தொடர்ந்து விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள்ல பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சு உரையாடிட்டு வராரு. கடலூர் மாவட்டத்தோட சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார் கோயில் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகள்ல சுற்றுப்பயணம் செஞ்சு பேசினாரு. அப்போ மக்கள் பேரலையா திரண்டு வந்து எடப்பாடியார வரவேற்றாங்க. மக்கள் வெள்ளத்திலையும் அன்பு மழையிலையும் அவர் நனைஞ்சாரு. காலையில சிதம்பரம் தொகுதியில விவசாய சங்க பிரதிநிதிகள் கிட்ட கலந்துரையாடினாரு. அப்போ விவசாயிகள் திமுக ஆட்சியில தாங்கள் படுற துயரங்களை, வேதனைகளை சொன்னாங்க. அப்போ விவசாயிகளோட குறைகளை கேட்டு அத அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே நிறைவேற்றுவோம் அப்படின்னு எடப்பாடியார் உறுதியளிச்சாரு. நெல் கொள்முதல் நிலையங்கள்ல உடனுக்குடன் அரசு நேரடி கொள்முதல் செய்யப்படும் அப்படின்னு சொன்னாரு. செங்கரும்ப அதிமுக அரசு அமைச்ச உடனே அரசே நேரடியா கொள்முதல் செய்யும் அப்படின்னு உறுதியளிச்சாரு. அதுக்கப்புறமா சிதம்பரம் தொகுதியில மக்களை சந்திச்சு பேசின அவரு, பொய் பொய்யா சொல்லி ஆட்சிக்கு வந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சி அகற்றப்படணும், அதிமுக ஆட்சி மலரணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா புவனகிரி தொகுதியில பேசின அவரு, அதிமுக ஆட்சியில பயிர்க்கடன் இரண்டு முறை தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு, ஆனா திமுக ஆட்சியில விவசாயிகள் புறக்கணிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட கதவணைகள், திட்டங்கள் கிடப்புல போடப்பட்டிருக்கிறதால முப்போகம் விளையும் நிலங்கள் பாழடைஞ்சு கிடக்குது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா காட்டுமன்னார் கோயில் தொகுதியில பேசின அவரு, எழுச்சி பயணத்துல போற இடம் எல்லாம் மக்கள் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டப்படணும் அப்படிங்கறத திரும்ப திரும்ப சொன்னதை கேட்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மக்களை வஞ்சிக்கின்ற ஆட்சி அகற்றப்படணும், மன்னராட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தக்க பதிலடி கொடுப்போம், பேயாட்சிக்கு முடிவு கட்டுவோம், மக்களாட்சிய மலர செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக பெரும்பான்மையான இடங்கள்ல வெற்றி பெறும், தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அவரு சொல்லியிருந்தாரு. விடியா திமுக ஆட்சியோட அவலங்கள் பத்தி சாமானிய மக்கள் கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க. இனி திமுக ஆட்சி வீட்டுக்கு போறது உறுதி. சுற்றுப்பயணத்தை டிவில காண்பிக்க கூடாது அப்படின்னு மிரட்டுறாரு, கேபிள கட் பண்றாரு திரு ஸ்டாலின். எனக்காக கூடும் கூட்டத்தை பார்த்து திரு ஸ்டாலினுக்கு பயம் வந்துடுச்சு, இதுதான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருந்தாரு.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.